கட்டங்களில் மறைந்துள்ள நால்வகை சொற்களை எழுதுக. சொற்கள் நான்கு என்னென்னங்க? பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். நான்கு வகை சொற்களுமே இந்த கட்டத்துக்குள்ள இருக்கு. பெயர்ச்சொல் கு மா ராயின் குமரங்கிற பெயர்ச்சொல் இருக்குது. பேருந்து பே ரு இந்து பெயர்ச்சொல் இருக்குது. சிவன் சி சிவன்கிற பெயர்ச்சொல் இருக்குது. அடுத்தது வண்டி வா இண்டி வண்டி இருக்குது பெயர்ச்சொல். தாய் பெயர்ச்சொல். இப்படி இத்தனை பெயர்ச்சொல் இருக்குது. அடுத்தது வினைச்சொல் பார்க்க போகிறோம். நடக்கிறாள்ங்கிற வினைச்சொல் இருக்குது. இப்போ செய்தான் சே இ தா இன் செய்தாங்கிற வினைச்சொல் இருக்குது. பெயர் பார்த்துட்டோம், வினை பார்த்துட்டோம். அடுத்தது இடைச்சொல். பெயரையும் வினையும் இணைக்கக்கூடிய இடைச்சொல். பூங்கிறது இடைச்சொல், ஐயுங்கிறது இடைச்சொல், மற்று மற்றுங்கிறது இடைச்சொல், உம் உம்முங்கிறது இடைச்சொல், தா இன் இது இடைச்சொல். உரிச்சொல் மாநகரம். மா மாங்கிறது எழுத்து ஒரு சொல் பல பொருளையும் குறிக்கிறது. நகரங்கிறது மா மாங்கிறது பெரியங்கிற பொருள். மாநகரங்கிறது பெரிய நகரம். நகாராயம். உரு ஒரு ஒரு சொல். இப்படி நான்கு வகை சொற்களுமே இந்த கட்டத்துக்குள்ள இருக்குது.